வணக்கம் நண்பர்களே. சில பேர் வெளியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் டாப் டோப்புன்னு இருப்பார். பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு, செயல், திட்டம் எல்லாமே அவருக்கு ஒரு மரியாதை, ஒரு பெரிய ஆடம்பரமாக பேசக்கூடிய ஆளாக இருப்பார். அவருக்கு வெளியில் போகும்போதெல்லாம் மற்றவங்களாம் அவங்களுக்கு பயப்படுற மாதிரி இருக்கும். ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறாரு, நிர்வாகம் வச்சு நடத்துகிறாரு அப்படின்னாலே அந்த மாதிரி இருக்கும். வெளியில் ஒரு சண்டியர் மாதிரின்னு வைங்களேன், நான் தான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இப்படிப்பட்டவங்க வீட்டுக்குள்ளே வந்தால் பொட்டிப்பானையாக அடங்கிடுவாங்க. தன் அம்மா கிட்ட, மனைவி கிட்ட, குழந்தைங்கள்கிட்ட பச்சை குழந்தை மாதிரி இருப்பாங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அது இந்த ஆள் வெளியில் பார்த்தா கம்பெனியில், நிர்வாகத்தில், வேலையில் எல்லாத்துலேயுமே பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக கரெக்டாக இருக்காரு, ஆனால் வீட்டுக்குள்ளே அப்படியே குழந்தை மாதிரி மாறிடுறாரு அப்படின்னா அந்த குரு சுக்கிரன் செவ்வாய் இணைஞ்சிருச்சுன்னா குடும்பமே பிரதானம். குடும்பத்தின் மீது அதிக அக்கறை, பாசம் இருக்கும். அவங்க ரொம்ப அடங்கி போவாங்க. வெளியில் போகும்போது தன்னுடைய கடமையில் கரெக்டாக இருப்பாங்க. எப்படியெல்லாம் கிரகங்கள் வேலை.